வணக்கம். கிறிஸ்தவர்களும் சரி, போதகர்களோட பேரர்களோட தலையாய இறைப்பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மதமாற்றம். மதமாற்றம் வந்து இறைப்பணின்னு ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அதனாலதான் கைப்பிரதிகள்லாம் உபயோகப்படுத்துறாங்க. ஸோ இதை பத்தி உங்க அரசியல்வாதியா நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க ஆட்சிக்கு வந்தா இது வந்து சட்டப்படி குற்றம்னே நிறைய இடங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சட்டப்படி குற்றம் அதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அப்ப என் தெருவுக்குள்ள வராது நீ பரப்பைங்கிறது சட்டப்படி குற்றமா, சட்டப்படி சரியா?
அப்ப மத மாற்றத்துக்கு நீங்க முழுமையா ஏற்றுக்கொள்வீங்க
மத மாற்றம் ஏன் வருதுன்னு முதல் சொல்லு. முதல்ல நீ என்னைய மதி மனுஷனா மதி. இந்த நாட்டில் சுதந்திரம் என்பது எதற்கு? நான் விரும்பிய தெய்வத்தை வழிபட, நான் விரும்பிய உணவை உண்ண, நான் விரும்பிய உடையை உடுத்த, விரும்பிய கல்வியை கற்க, இதெல்லாம் தான் அது அவரவர் உரிமை. அதுக்கு தான் சுதந்திரம். நீ இந்த மதத்துல தான் இருக்கணும், அது சர்வாதிகாரம் இல்லை, கொடுங்கோன்மை. முதல்ல அதை கவனிச்சுக்க. நீ இந்த நாட்டில் சமய மாற்றங்கள் எங்க வந்தது? கிறிஸ்தவம் இந்த மண்ணுக்குள் வருகிற வரை, இஸ்லாம் இங்க மண்ணுக்குள்ள வருகிற வரை நான் யாரு? என் நிலத்தில் நான் சைவன், வைணவன், சமணன், பௌத்தன் இப்படிதான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அது ஏன் வந்தது? ஏன் என்னை தெருவில் நின்று வாடா பரப்பையிலேன்னு சொன்னேன், வாடா பள்ளப்பையிலேன்னு சொன்னேன். அவன் கிறிஸ்தவன் வந்தான். வந்தவொடனே என்னை இந்த தெருவில் நடக்காதேன்னா, சக்கிலியனா பார்த்தா தொட்டு தொட்டா தான் தீட்டு, சாணானா பார்த்தா தொட்டுன்னா. அவன் பார்த்தான், பாதி வெள்ளையா இருந்த இவன் எம்ப எங்களை கேவலமா பேசினான், இங்க குளிக்காத, அங்க படிக்காத, இங்க போகாதேன்னு. அவன் வந்தான், தலையில கை வச்சு ஆண்டவருக்கு தோத்திரம்னா ஆமா தோத்திரம்னு போயிட்டோம்.
இல்ல?
இவ்வளவு இருப்பா. மதம்னா எங்க வருது, எங்க வருதுன்னு இருக்குல்ல. வாடா பள்ள பையில பரப்பையிலன்னு கூப்பிட்டா அவன் வந்தான், நான் இஸ்லா தேட்டுறேன் வாங்க பாயின்னா, பறையும் பள்ளனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மேல்னு போயிட்டான். இதானே இங்க நடந்தது. நீ என்னைய உன் உன் இங்க பாரு, ஐரோப்பால தோன்றிய இந்த சமயம், அரேபியால தோன்றிய சமயம் உலகம் பூரா பரவும். இந்த நிலத்தில் தோன்றிய நீ சொல்ற இந்து சமயம் இந்த நிலத்தை விட்டு எந்த நாளத்துக்கும் போகாத காரணம் இங்க இருக்கிற சமத்துவமின்மை, சாதிய இழிவு, தீண்டாமை, பிறப்பின் அடிப்படையில் பேதம். இது மற்ற சமயங்கள்ல இல்லைங்கிற சொல்ல குறைவாக இருக்கு, விழுக்காடு குறைவாக இருக்கு. அதனால அவன் என்ன செய்யறான்? ஏற்று பெருமையோடு போயிடுறான். நீ மாட்டுக்கறி திங்காத என்று சொல்லுகிற நீ முதல்ல என் உணவை உறுதி செய். எனக்கு கேளு, என் உணவை உறுதி செய், அப்புறம் நீ மாட்டுக்கறி தின்னு மனுஷக்கறி தின்னுங்கிறத அப்புறம் பேசலாம். நீ என் உணவே இல்லாம என்னை பட்டினி போட்டு நீ இதை சாப்பிடாத அதை சாப்பிடன்னு சொல்ற உரிமை உனக்கு கிடையாது. அதனால மதம் என்பது அவரவர் உரிமை. இப்ப நீ என்ன பண்ண? யாரு போய் என் சகோதரன் ரகுமானை இஸ்லாத்துக்கு வான்னு கூப்பிட்டது யாரு? அவன் நீ சொல்ற மாதிரி தாழ்த்தப்பட்ட சாதி ஒண்ணு இல்லையே, அப்புறம் ஏன் போனாரு? அவர் விருப்பம் போனாரு. என் தம்பி யுவன் சங்கர் ராஜாவுக்கு என்ன பிரச்சனை? பொருளாதார பிரச்சனையா இல்ல சமூகத்துல மரியாதை? அவனுக்கு விருப்பம், நபிகளின் வழி பிடித்தது போனான்.
அப்படித்தானே? என் சொந்த தம்பியே இஸ்லாத்தை ஏற்றிருக்கான் பக்கத்தூர்ல. நாங்க அரணியூர்ல இருக்கோம், அவன் புதூர்ல போய் இஸ்லாத்தை தழுவி அங்க போயிட்டான். அவன் விருப்பம் அது. அதனால நாங்க அங்க போனா அப்பா அத்தா அம்மா, இங்க வந்தா அவங்க எங்க வீட்டுக்கு வந்தா அப்பா அம்மாங்க. இதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீ மயிர் மத மனிதத்தை கொண்டு விட்டு மனுஷனை கொண்டு விட்டு மதத்தை காப்பாத்தி வச்சு என்ன புடுங்க போற? என்ன புடுங்க போற? இந்த மதத்தை காப்பாத்தி நீ மனிதத்தை காப்பாத்தாம மதத்தின் பெயரால் நீ செய்யற மானுட படுகொலையை எப்படி செய்ப்ப? எப்படி ஜெயிப்ப? மணிப்பூர்ல நீ அத்தனை ஆயிரம் மக்களை கொன்று என்ன சாதிச்ச? ரெண்டு பெண்களை நிர்வாணமா நீ வழியில நடத்தி போனியே, அது பெண்ணின் வரும் நிர்வாணம் அல்ல, உன் தேசத்தின் நிர்வாணம், தேசத்தின் அவமானம். வன்புணர்வு செஞ்சு தீ வச்சு கொளுத்துன, அதுல என்ன எரிச்சு சாதிச்ச நீ? என்ன எரிச்சு சாதிச்ச? அதனால நீ மத மாற்றம்ங்கிறத சொல்லாத. யாரு கட்டாயமா மதத்தை மாறுங்கன்னு யாரு சொன்னது? யாரா காட்டு.
இல்ல, கட்டாயப்படுத்தல யாரையும். மத மத பிரச்சாரம்னு ஒண்ணு போறாங்கல்ல, மத மத மாற்ற பிரச்சாரம்னு ஒண்ணு இருக்குல்ல.
அப்புறம் ஏன் அந்த கேள்வி கேட்கிறேன்? பிரச்சார பிரச்சாரம்ங்கிற தம்பி, பிரச்சாரம்ங்கிறது பாரு. கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களை படித்த எல்லாரும், அம்மையார் ஜெயலலிதா எங்க சர்ச் பார்க் கான்வென்ட் தானே, அவர் ஏன் கிறிஸ்தவத்தை இருக்குல்ல?
இல்லைங்க, தனிப்பட்ட தனிப்பட்ட கருத்துக்கள் நான் சொல்ல வரல.
ஏன் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற மிகப்பெரிய தலைவர்களை கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படிச்சவங்க.
இப்ப நான் மாறுறேன் மாறலன்னு பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, தனிப்பட்ட முறையில மாறுறது மாறாதது நம்மளோட விருப்பம்.
அப்புறம் ஆமா,
ஆனா கிறிஸ்தவ போதகர்களும் சரி, கிறிஸ்தவ எல்லா மக்களும் சரி, திணிக்க தேவையில்லை, திணிக்க கூடாது. ஆ யார் திணிக்கணும்னு சொல்லல ஐயா. நான் ஒண்ணு பதிவு பண்ணிக்கிறேன், பிறப்பால் நான் ஒரு கிறிஸ்தவன், அதனாலதான் நான் கேட்கிறேன்.
நீ பிறப்பால் பிறப்பால் ஒருத்தன் கிறிஸ்தவன் இல்ல, நீ பிறப்பால் நீ தமிழனா இருக்கணும், கிறிஸ்தவத்தை ஏற்றிருப்ப.
சரி, ஓகே. தமிழன் கிறிஸ்தவர்களை ஏற்றுறாங்க, என் முன்னோர்கள் ஏற்றுட்டாங்க, ஏத்துட்டாங்க.
பிறப்பால் என்ன கிறிஸ்தவன்? இங்க பாரு, இங்க பாரு, நான் கே நீ முதல்ல திருத்திக்க. கிறிஸ்தவன் நீ தமிழனானியா, தமிழன் கிறிஸ்தவனானியா?
பிறப்பால் தமிழன், கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட தமிழன் ஒத்துக்கிறேன்.
அப்படி பேசு, அப்படி பேசு.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஆதரவு பண்ணுவீங்களா மட்டும்தான் கேட்கிறேன்.
எங்களுடைய மார்க்கம், எங்களுடைய கிறிஸ்தவ மார்க்கமானது மற்றவர்களுக்கு போய் நல்ல வழிகளை போதி என்று எங்களுக்கு கட்டளை இட்டிருக்கிறது.
ம்
இல்ல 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 ஆயர் நீங்க இருங்க, நானே சொல்லிட்டேன்
அதுதான் சார் நானும் கேட்கிறேன். நான் முடிச்சிடுறேன் நான் முடிச்சிடுறேன். கட்டளை இட்டிருக்கிறது, அதை நாங்கள் போதிக்கும் போது எந்த தடையும் இருக்காது இல்ல. அதுதான் உங்க நீங்க சிஎம் வரும்போது எங்களுக்கு முடியுமான்னு கேட்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
தம்பி, நான் தான் சொல்லிட்டேனே, அவரவர் விருப்பம், அவரவர் விருப்பம், அதை போய் பேசிட்டு கூடாது. நான் நேற்று ஒரு இறையை வழி, இருங்க கொஞ்சம் இருங்க, நான் திடீர்னு இன்னைக்கு முருகனை வழிபடுறேன், நாளைக்கு சிவன் மேல எனக்கு பற்று வந்து சிவனை பாடுவேன், திருவிருன்னு தேவாசம் திருவாசகம் பன்னிரு திருமுறைகளை ஓதிட்டு போவேன், இன்னும் திருப்புகழை பாடுவேன். அது ஏன் விருப்பம் எனக்கு. இங்க பாரு, ஏன் இருங்க இருங்க, எனக்கு வந்து எனக்கு வந்து குலதெய்வம் காளி, காளியை தவிர நான் யாரையும் கும்பிட மாட்டேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. திடீர்னு எங்க அண்ணா ஐயனார் என் குலதெய்வம் கற்பனை சாமினா அங்கேயும் போய் நான் தான் வழிபடுவேன். அதனால அதை விட்டு தமிழனுக்கு வழிபாடு என்பது இயற்கை, தெய்வம் என்பது மூத்தோர். அதுல இங்க இருக்கிற நல்வழிகளை பார்க்கும்போது இறைமகன் இயேசு போதிச்சது, நபிகள் நாயகம் போதிச்சது, புத்தன் போதிச்சது, நல்வழிகள் இருக்குது. எல்லாமே எல்லாத்தையும் தாண்டி மானுடத்தை தான் போதிக்குது. நீ நல்லா கவனிச்சுக்க, இது தோசை, இது இட்லி, இது பொங்கல் எல்லாம் பார்த்தா அரிசி ஒண்ணுதான். புரியுதா உனக்கு? நோக்கம் பசி ஆற்றணும். சரிதானே? சரிதானே? எல்லாம் சேர்ந்து பசியை போக்கணும் போது இது அன்பை போதிக்குது, கருணையை போதிக்குது, இரக்கத்தை போதிக்குது, பரிவை போதிக்குது, பாசத்தை போதிக்குது. தன்னை போல் பிறரையும் நேசிப்பாயாக. ஆமென். அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டு. அடுத்த வீட்டில் இருப்பவன் பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதே. இது நபிகள் நாயகம், அது இறைமகன் இயேசு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல,
இதேதான் நம்முடைய மறையோனும் போதிக்கிறான். அதனால
அரசியல் போதனை வேற, மதம் போதனை வேற தான். என்ன இருந்தாலும்
நீ ஏன் மதம்னு அதுக்கு பேர் வச்சுக்கிற, மனிதம்னு வச்சுக்க.
இல்ல, இங்க இருக்கிற எல்லாருமே சரி. இப்போ அண்ணன் கூட சொன்னார்ல, புதுசா கிறிஸ்தவ வராங்க.
விவிலியத்தினுடைய கூற்று, உன் தேவனாகிய கர்த்தர் மேல அன்பு கூறு, உன்னை நேசிப்பது போல பிறனை நேசி.
ஐயா சொல்லுங்க ஐயா. அன்பு கூறின அப்புறம் மேய்ச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம்
எல்லாம் அதுதானே, அது அவ்வளவுதானே.
அதுக்கப்புறம் என்ன செய்ய சொல்ற
அது முடிவு இல்லை. மறுபிறவின்னு ஒண்ணு இருக்கு, இறைவன் வருவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல,
ஆண்டவரை நேசி, உன்னை நேசிக்கிற மாதிரி மத்தவனை நேசி, அவ்வளவுதானே.
நம்பி?
அண்ணா,
ஐயா நீங்க நீங்க பேசாது ஐயா, நீங்க பேசுறதுக்கு இல்லை. இது மறுபிறவில உனக்கு நம்பிக்கை இருக்கா?
இருக்குங்க.
இருக்குல்ல. இப்ப என்கிட்ட என்ன கேள்வி கேட்க விரும்புற?
என்னன்னா, நம்ம போய் மத பிரச்சாரம் பண்ணும்போது தடைகள் இல்லாம பண்ண முடியுமா? அது மட்டும் தான் என்னோட கேள்வி.
நான் வரும்போதா நீ இஷ்டத்துக்கு வந்து என் வீட்டு வாசல்ல கூட வந்து பண்ணு, போ, பண்ணிட்டு போ.
ஆமா, நீங்க அது மட்டும்தான் என்னோட கேள்வி. அவ்வளவுதான்.
சட்டசபையில கூட உனக்கு கொஞ்சம் நேரம் நேரம் பேசிட்டு போ.
நன்றி.
ஒரு கேள்வி அண்ணா.
இதை கேட்கறதுக்கு தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்திருக்காங்க ஐயா.
ஆமாண்ணா. அண்ணா ஒரே ஒரு கேள்விண்ணா. அண்ணா ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
இந்த ஆட்சியை நம்பி கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட்டன. இன்னைக்கு பிரதர் முதல்ல கேட்ட அந்த சகோதரர் கேட்ட கேள்வி, இந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு சரியா நான் சொல்ல விரும்புகிறேன். அண்ணன்ட்ட அது போல ஒரு துணை கேள்வி எனக்கு இருக்கு. இவர் கேட்டது, இன்னைக்கு ட்ராக்ஸ் கொடுக்குற மினிஸ்ட்ரி எடுத்துட்டு போய் ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க எல்லா ஊர்லேயும். அது அரசியலமைப்பு சட்டத்தின்படி அது சரியானது. ஆனால் திமுகவை நாங்கள் நம்பி ஓட்டு போட்டதால இந்த திமுக அரசு இந்த ட்ராக்ஸ் கொடுக்கறத அனுமதிக்கிறது இல்லை. எல்லா ஊர்லேயும் கைது பண்ணுறாங்க, எல்லா ஊர்லேயும் தடை செய்கிறாங்க. இப்போ அவருடைய கேள்வி, இதை தடை செய்கிறீங்களே, உங்கள் ஆட்சியில் வரும்போது தடை செய்வீங்களான்னு கேட்டார். அதுக்கு அண்ணன் சரியாக பதில் சொல்லிட்டாங்க, நாங்கள் தடை செய்ய மாட்டோம்னு. என்னுடைய கேள்வி அது அல்ல, அவருக்கான விளக்கம். என்னுடைய கேள்வி என்னன்னா, பத்து ஐந்து வருடங்களுக்கு முன்பாக எனக்கு ஞாபகம் இருக்கு, அண்ணன் சொன்னாங்க, வட இந்தியாவிலிருந்து அநேகர் இந்த ஊர்ல வந்து நம்ம குடியேறுறாங்கன்னு. அப்படி வந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வந்து கூலி தொழிலாளராக வேலை செய்து இன்னைக்கு அந்த இடத்துல மு- முதலாளி ஆயிட்டு எங்க பகுதியில் ஒரு டீ கடையில் இருக்கு, டீ கடை வச்சிருக்கா. அவ சொல்றா, அந்த வட இந்தியனா இருந்து இங்க வந்து கூலி தொழிலாக இருந்து அந்த டீ கடையை உரிமையான அந்த ஆள் சொல்றான், இதுக்கு மேல பிஜேபியை தவிர எவனாவது வேற எவனாவது ஜெயிச்சான்னா நான் வெட்டிடுவேன் அப்படின்னு பேசுறான். இதுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வரு வரும்னு நீங்க சொன்னீங்க, வந்துடுச்சு. நீங்க இதுக்கு ஏதாவது போராட்டம் நடத்தியாவது ஏதாவது செய்தாவது இதை தடுக்க முயற்சிப்பீங்களான்னு ஒரு கேள்வி. அவ்வளவுதான்.
ஆயர் அவர்களுக்கு நான் அன்பா சொல்லிக்கொள்ள விரும்புறது, இப்ப நான் செய்து கொண்டது அதுக்கு எதிரான போராட்டம் தான். அதுல பெரிய போராட்டம் இந்த தேர்தல். ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு. அதற்காக இப்போது தேர்தல் உண்டுங்கிறப்பல அந்த தேர்தல் தான் இது. நீங்க ஒரே ஒரு தடவை இந்த மகனை வாக்கு செலுத்தி வெளில விட்டுருங்க. அவன் இந்த வீரமா பேசினால அவன் விடிய கிளம்பி பாருங்க, அந்த இடத்துல இருக்க மாட்டான், போயிடுவான். அவனுக்கு தெரியும். அதனால இப்ப அவனோட போய் சன் தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. நமக்கு இருக்கிற ஒரே வழி இந்த அதிகாரத்தை நமக்கான, நம் மண்ணுக்கான, நம் மக்களுக்கான பாதுகாப்பான அதிகாரமாக மாற்றுவது. அதை தவிர வழி கிடையாது. இப்ப பேசிக்கிட்டு இருக்க நேரம் இல்லை. இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் அண்ணல் அம்பேத்கர் போதித்தது நமக்குத்தான். வேற
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் கோயம்புத்தூர் மருதமலையிலேருந்து வந்திருக்கேங்க. ஆக்சுவலாக அஞ்சு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்காக, அண்ணனோட ஹெல்த்துக்காக மட்டும் ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி நான் வந்து பெரிய டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணியிருக்கேங்க. ஆக்சுவலாக இது எதுக்காக பண்ணேன் அப்படின்னா, எங்களோட ரிலேஷன் ஒருத்தர் புற்றுநோய் காரணமாக மிகப்பெரிய மருத்துவமனை வேலூரில் இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் கிட்ட கிட்ட வாங்கிட்டு காப்பாற்ற, நீங்கள் வந்து மாதம் மாதம் பிளட்டு சேஞ்ச் தான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற கண்டிஷன் கொண்டு விட்டாங்க. அதுக்கப்புறமா இது என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் மருத்துவம் எந்த மருத்துவம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரே மூணு மாசத்துல கம்ப்ளீட்டாக கேன்சரை க்யூர் பண்ணி இப்போ இருபத்தஞ்சு ஆடு வச்சுட்டு டாக்ஸி வாங்கி ஓட்டிட்டு ஜாலியாக இருக்காரு. அது என்னன்னா மருத்துவம் தப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. மருத்துவம் நம்ம கிட்ட இருக்கிற காசு புடுங்கிறதுக்கு மட்டும்தான் மருத்துவமே தவிர நம்மளை சரிப்படுத்துறதுக்கோ நம்மளை சரியாக வழிநடத்துறதுக்கோ மருத்துவம் இல்லை. அதனால நான் ஒரு அஞ்சு வருஷமா உங்களுக்காக பல ரிசர்ச்சுகள் பண்ணி எந்த மருத்துவம் நம்ம தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் சிறந்த மருத்துவம், உண்மையாவே நோயை வந்து எந்த மருத்துவம் குணப்படுத்தும் அப்படிங்கிறத பய அஞ்சு வருஷமா உங்களை ரிசர்ச் பண்ணி நான் ஃபுல் டாக்குமெண்ட்டும் கொண்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக இதுக்காகவே நேற்று நைட்லேருந்து நான் தூங்காமல் நான் மருதமலையிலேருந்து கோயம்புத்தூர் வந்து சென்னை வந்து இந்த இதுக்கு வந்திருக்கேன்.
நன்றி, வாழ்த்துக்கள். இல்ல இல்ல தம்பி சொல்றாரு, நம்ம வந்து சரிபாதி இந்த நவீன அலோபதி மருத்துவத்தையும் நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்படித்தான் ஆட்சியின் வரைவில் கொடுத்துருக்கோம். உலகத்தின் தலை சிறந்த மருத்துவத்தை நாம் இந்த மக்களுக்கு, நம் மக்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். ஆகச்சிறந்த கல்வியை கொடுக்கிறோம். சும்மா வெற்று பேச்சு இல்லை, சும்மா அப்படி வெற்று வார்த்தை கிடையாது. நம்ம வந்து சத்தியத்தின் பிள்ளைகள். நாம் செய்வது நம் பெற்றோர்களுக்காக, நம் உடன் பிறந்தார்களுக்காங்கிற எண்ணம் நமக்கு இருக்கிறதுனால, இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிறதுனால, நேசிக்கிறதுனால, நம்மளை ஏற்பவர்கள், எதிர்ப்பவர்கள், நம்மளை அன்பு கொண்டு நேசிப்பவர்கள், விமர்சிப்பவர்கள், எல்லாருக்குமாக சேர்த்து போராட வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்குது. ஒருவர் நம்மளை எதிர்க்கிறார் என்றால் அது அவருடைய தேவை. ஒருவர் நம்மளை விமர்சிக்கிறார் என்றால் அது அவருக்கு தேவை. நமக்கு அவரை விமர்சிக்க வேண்டும், எதிர்க்க வேண்டும் என்கிற தேவை இல்லை. அவர்களுக்கு நிறைய நேரம் இருக்கிறது. சிலருக்கு இங்கே நேரம் போகவில்லை, பொழுது போகவில்லை, நமக்கு பொழுது போதவில்லை. அதனால அவர்கள் உட்கார்ந்து ஒரு இடத்துல புரணியா பேசி கொண்டிருப்பாங்க. நம்ம அதுக்கு எதில் பதில் பேசி கொண்டிருக்க முடியாது. ஏன்னா நமக்கு நமக்கு நேரம் குறைவு, வேலை அதிகம். அதனால தம்பி கேட்கிற ஒவ்வொரு துறையிலையும் மிகச்சிறந்த மாறுதல்களை நாம் செய்ய இருக்கோம். நமது கனவு அது ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ நான் கொடுக்கல, தேர்தல் வரைவு அறிக்கை கொடுக்கல, தேர்தல் ஆட்சி முறை எப்படி ஆட்சி செயல்பாட்டு வரைவை கொடுத்தோம். இம்முறை அச்சு வரைவோடு காணொலி ஆவண வரைவையும் நான் கொடுக்க போறோம். இப்ப தம்பி கேட்கிறார், நம்முடைய ஆட்சியில மருத்துவம் எப்படி இருக்க போகுது, நம்முடைய ஆட்சியில் கல்வி எப்படி இருக்க போகுது, நம்முடைய ஆட்சியில் வேலை வாய்ப்பை எப்படி பெருக்கிறோம், நம்முடைய ஆட்சியில் வேளாண்மை எப்படி மீட்டுருவாக்கம் செய்து வேளாண்மை மூலமாக தற்சார்பு பொருளாதாரத்திற்கு எப்படி விரைகிறோம். இத்தனை காலமும் நான் தற்சார்பு என்று பேசும்போது என்னை கேலி பேசியவர்கள் கடந்த பத்து நாளாக நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தற்சார்பு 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 என்று ட்ரம்ப் போட்ட ஒத்த வரியில் ஒரு ஊரா போய் கத்தி கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இது தற்சார்பு பொருளாதாரம் என்பது நம்முடைய கனவு இல்லை, நம் முன்னவர்களின் கனவு. நம்முடைய அண்ணல் காந்தியடிகள், அவருடைய செயலாளர் நம்முடைய தாத்தா ஜே சி குமரப்பா, நம்முடைய தாத்தா காமராஜர் போன்ற பெருமக்கள் நமக்கு கற்பித்தது தற்சார்பு தான் ஒரு நாட்டின் பாதுகாப்புக்கு எதிர்காலத்திற்கு நல்லது. அதைத்தான் நாம் செய்யப்போறோம். தவிர்க்க முடியாத தவிர்க்க முடியாத ஒன்றுக்கு பிறரை சார்ந்திருக்கலாம், அவரும் தவிர்க்க முடியாத ஒன்றுக்கு நம்மை சார்ந்திருக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் பிறரை சார்ந்திருப்பது பேராபத்து. இதுதான் நம்ம சொல்றது. அது இப்போ விரிவாக இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் தான் இருக்கிறது, தேர்தல் வரப்போகிறது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் மகன் என்னையே இவர்களால் எதிர்கொள்ள முடியாது. இவர்கள் சொல்வார்கள் அவர் வந்து விடுவோம், இவர் கூட்டணி, அவர் கூட்டணி. இப்பவும் சொல்றேன், மாபெரும் கூட்டணி வைத்திருப்பது இந்த நிலத்தில் நாம் தான். மக்களோடு மக்களை நம்பி மக்களுக்காக. ஒரு ஒரு தலைவனுக்கான முதல் தகுதி என்பது அவன் தன் மண்ணை தன் மக்களை முழுமையாக நம்ப வேண்டும், நேசிக்க வேண்டும்.
நண்பர்களே, நிறைய கேள்விகள்.
நாம் நம்புகிறோம், நேசிக்கிறோம். அதனால்தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறோம், மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள் நாங்கள். அதனால் மக்களையே நம்பி களத்திலே நிற்கிறோம்.